அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் தன்னை மதியாதல் எனும் ஜீவன் முத்தி எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: தன்னை மதியாதல் எனும் ஜீவன் முத்தி. ஜீவபோதம் தவிர்த்தலே தன்னை மதியாதல். ஜீவனும் மாயையும் வேறு அல்ல. ஜீவ வாழ்வே உலக வாழ்வு. ஜீவ அறிவு மரணத்திலும் வேறல்ல. மரித்தவர் வாழும் வாழ்வே இக பர வாழ்வு. இந்த வாழ்வை ஊக்குவிக்கும் அறிவுரைகளே தோன்றிய உலகறி வேதம். இம் மாய மரண வாழ்வினின்று மீட்பதுவே நால்வகை ஒழுக்கம் எனும் ஊன்றிய மாமறை. இந்திரிய கரண ஜீவ ஒழுக்கத்தால் ஜீவ மாயை அகலும். அதுவே ஜீவ முத்தி என வெளியாதல். அவ்வெளியில் ஆன்ம ஒளி தோன்றும். ஆன்ம ஒழுக்கத்தால் மாமாயத் திரையகன்று இரக்கம் தோன்றும். அவ் இரக்கத்தால் தனிப்பெரும் கருணை அருள் தோன்றும். அவ் அருளால் அருட்பெரும் ஜோதி சித்திக்கும். இவ்வாழ்வே மரணமிலாப் பேரின்பப் பெருவாழ்வு.
ஜீவனாய தன்னை மதியாது தடையாய தன் மாய வாழ்வை திரை என அகன்று ஆன்ம ஒளியை மறையாது இருத்தலே ஜீவன் முத்தி. அதுவே தன்னை மதியாதல். அது மூவகை ஒழுக்கத்தால் அன்றி வேறு எவ்வகையாலும் சித்திக்காது. ஆன்ம ஞானிகளிடம் ஜீவபோகம் வேண்டுவது அறியாமையாகும். தங்களின் திரைவாழ்வை அகற்றி ஆன்மா அருள்வாழ்வு வாழ வழிவிடுங்கள். அதுவே தன்னை மதியாதல். அதுவே தன்னை தான் மறைக்கும் மாயை. தன்னை மறைத்த தன்னை அறிந்தால் தனக்கு மறைப்பு ஏது? மருளாய தன்னை அருளாய தான் அறிவதுவே திரை நீக்கம். அதுவே தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அது எல்லாம் ஒன்றானால் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. பசித்தது மாயை, தனித்தது தனிப்பெரும் கருணை, விழித்தது அருட்பெரும் ஜோதி. அருளாளர் ஆளுகின்ற சத்திய ஞானசபையையும் ஆன்ம ஞானிகள் வழங்குகின்ற சத்திய தருமசாலையையும் ஏதும் அறியா ஜீவர்களும் போகிகளும் ஆளுகின்றார் என்றால் எங்ஙனம் ஊன்றிய மாமறை தந்த மரணமிலா பேரின்ப பெருவாழ்வை பெற முடியும்? திருவருட்பிரகாசர் சத்திய சத்திய ஞானசபை என்றும் சத்திய தருமசாலை என்றும் பெயரிட்டதை அறியாத நாம் எங்ஙனம் பெறுவோம்?
நான் சொல்வதைக் கேட்க வல்லவர் இங்கு ஒருவரும் இல்லை என்றமையாலும், திருவருள் சம்மதப்படி கடை விரித்தோம், வாங்குவாரில்லை கடையைக் கட்டிக் கொண்டோம் என்றமையாலும், சத்திய ஞான சபையைப் பூட்டி திறவுகோலை சித்தி வளாகத்தில் வைக்கும்படி ஆணை இட்டதாலும் உண்மை அறிக. விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.